என் தங்கப்பிள்ளையே, பிரதோஷத்தினுடைய இந்த வெள்ளிக்கிழமையில் உன் தாயானவள் நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காக உன் வீட்டு வாசலில் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான நன்மைகளை எல்லாமும் உனக்கு எடுத்துச் சொல்ல வந்து நான் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ விட்டு விடாதே. இந்த தாயின் அன்பு உனக்கு கொடுக்கும் எல்லாமும் சர்வ நிச்சயமான மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டும். நான் காத்திருந்தாலும் பரவாயில்லை, என் பிள்ளைக்கான சந்தோஷத்தை கொடுக்காமல் நான் இங்கிருந்து செல்ல மாட்டேன். என் குழந்தையை போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும் என்று நினைத்து எதையும் கடந்து சென்று கொண்டே இரு. போற்றுகிறார்களே என்பதற்காக மயங்கியும் விடாதே, தூற்றுகிறார்களே என்பதற்காக கலங்கியும் விடாதே. இது எல்லாமுமே உன்னை சோதிக்கும் விஷயங்கள் தான் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை கொடுக்கும் அத்தனையும் உன்னை நம்பிக்கைப்படுத்துவதை நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வரும் எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் குழப்பங்களை கொடுக்கலாம். உன்னை தேடி வரும் இந்த சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் நின்று தேவையற்ற விஷயங்களை சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் இவை அத்தனைக்குமான முடிவு உனக்கான மகிழ்ச்சி, இவை அத்தனைக்குமான முடிவு உனக்கான சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கான வெற்றியின் காலம். இதையெல்லாமும் தாண்டி வாழப்போகின்ற ஓர் அதிர்ஷ்டத்தின் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே என் பிள்ளை இனிமேலும் தலையில் தூக்கி கொண்டு சுமந்து உன்னுடைய நம்பிக்கையை இழந்து விடாமல் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ நிச்சயமாக சந்தோஷமாக பயன்படுத்தி கொள்ள தயாராகிவிடு. எதையுமே கடந்துதான் உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதை நடத்த நான் தயாராக இருக்கிறேன். அதை நடத்திவிட நான் எப்பொழுதுமே உன்னோடு தெளிவாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நல்ல விஷயங்களை எல்லாமும் உனக்காக எந்த சூழ்நிலையிலும் கொடுக்க நான் முடிவு செய்திருக்கிறேன் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த நாள் உனக்கான நாள். உன்னுடைய மனதிற்குள் தெய்வத்தை நீ நிச்சயமாக தெளிவில் கொள்ளப் போகின்ற நாள் இது என்பதனை மறக்கக்கூடாது. தெய்வம் உன்னை தேடி வந்து விட்டது என்றால் அதன் பிறகு இனி நீ எங்குமே தயங்கிட வேண்டாம் அல்லவா? தெய்வம் உன்னை சுற்றி வந்து விட்டது என்றால் இனி எதிலும் நீ கலங்க வேண்டாம். என் குழந்தையே, ஓடிக்கொண்டிருப்பவனுக்குத்தான் தெரியும் எவ்வளவு மூச்சு வாங்கும் என்று. அதனால் மற்றவர்களின் நிலையிலிருந்து எதையும் பார்க்காமல் உன் நிலையிலிருந்து ஒரு விஷயத்தை நீ பார்த்தால் எதிரில் நிற்பவன் எப்பொழுதுமே உனக்கு தவறாகத்தான் தெரிவான். அவர்களை பற்றி ஒன்று சிந்திக்காமல் இருக்க வேண்டும். சிந்தித்து விட்டாயானால் அவர்களுக்கு நிச்சயமாக நியாயமானதாக ஒரு விஷயத்தை நீ கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அமைதியாக இருப்பவனுக்கு பெயர் முட்டாள் கிடையாது. பேசுபவனை விட கேட்டுக்கொண்டிருப்பவன் தான் புத்திசாலி என்பதனை மறக்கக்கூடாது. எவன் ஒருவன் எதிரில் நிற்பவன் பேசுவதை அமைதியாக செவிகொடுத்து கேட்கின்றானோ அவனுக்கு மட்டும்தான் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய திறமை வரும். இனி என்ன நடந்தாலும் உன்னை தாங்கும் இந்த வராகி நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்துவாள் என்பதனை நீ நம்பினால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே சுற்றி இருக்கின்ற ஊரை பற்றி கவலைப்பட்டு உன்னுடைய நிம்மதியை இழந்து கொண்டிருக்காதே. உன்னை மட்டும் பார், உன்னை நம்புகின்றவர்களை பார், உனக்காக இருப்பவர்களை பார். ஊருக்கு என்ன தெரியும்? உனக்குத்தான் தெரியும் உன் சூழ்நிலையும் வழியும் என்னவென்று. உனக்கு மட்டுமே தெரியும் உன்னை சுற்றி இருக்கும் விஷயங்கள் எல்லாவற்றிலும் எத்தனை துன்பங்கள் இருக்கிறது என்று. அடுத்தவர்களின் கஷ்டத்தில் பங்கெடுப்பவர்கள் தங்கள் கஷ்டம் வரும்பொழுது தனிமையைத்தான் எப்பொழுதும் உணர்வார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோம், நமக்கும் ஒரு கஷ்டம் வரும் பொழுது நமக்காக யாரும் வந்து உதவி செய்வார்கள் என்று நினைத்து கொண்டிருக்காமல் தான் எதையுமே தனித்து நின்று எதிர்கொள்ளும் குழந்தை என்ற நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ அஞ்சிட வேண்டாம். அம்மா சொல்வது போல நீ ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையிலிருந்து கடந்து வர பழகிவிடு. அப்படியே ஓரிடத்தில் நீ முடங்கி கிடப்பதை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரும் வேடிக்கை பார்க்க தயாராக இருக்கிறார்கள். கைகொட்டி சிரிக்கவும் உன்னால் முடியாது என்று சொன்னவர்கள் அதற்கான பதிலாகவும் மாற தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளத்தான் நினைக்கிறார்கள். ஒருவரின் தேவை இருக்கும் வரை மட்டும்தான் அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் தேவைப்படுகிறார்கள். தேவை முடிந்தவுடன் எல்லோரையுமே இந்த வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாகவே கடந்து விடத்தான் அவர்கள் நினைக்கிறார்கள். சில சமயங்களில் கடக்கும் பொழுது கூட சாதாரணமாக கடப்பதில்லை. அவர்களுக்கு எந்த அளவில் துன்பங்களை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு துன்பங்களை எல்லாம் கொடுத்துதான் கடந்து செல்கிறார்கள் என்பதனை மறக்கக்கூடாது. என் குழந்தையே, துணியாத வரை இந்த வாழ்க்கை பயத்தை காட்டிக்கொண்டே இருக்கும். நீ துணிந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு வழிகாட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எது நடந்தாலும் உன்னோடு உடனிருக்கும் இந்த தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அடுத்தது என்னவென்று பயணிக்க தொடங்கிவிடு. உன்னுடைய வெற்றி உனக்கு கிடைக்க தயாராகிவிட்டது. நீ விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை வந்து சேர தயாராகிவிட்டது என்பதனை நீ மறக்காதே. நான் சொல்லும் எல்லா விஷயங்களிலும் நீ மீண்டு வரத்தான் போகிறாய். உனக்கென நான் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ முழுமையான மகிழ்ச்சியை பெற்றிடத்தான் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நீ எதையுமே அவ்வளவு எளிதில் தொலைத்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கட்டும். நீ வழி தவறிச் செல்லவில்லை. இப்பொழுதுதான் உனக்கான வழியை நீ கண்டுபிடித்திருக்கிறாய். எப்படியும் எந்த பாதையில் பயணித்தாலும் முடிவு மரணம்தான் என்று நிச்சயமாக தெரிந்த பிறகு நீ உனக்கு பிடித்த பாதையில் இப்பொழுதுதான் பயணிக்க தொடங்கி இருக்கிறாய். என் குழந்தையே, கொஞ்சமாவது வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள இப்பொழுதாவது தொடங்கு. கொஞ்சமாவது வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணிக்க தொடங்கு. எல்லாமும் முடிந்து விட்டது என்று நினைக்காமல் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நினைத்து இனி உன்னோடு நான் உடனிருக்கும் இந்த காலங்களை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றிலும் உன்னால் இனிமேலும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நம்பு. உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவுமே கிடையாது. நீ நினைத்தால் இங்கு அத்தனையும் சாத்தியமாகும். நீ நினைத்தால் இங்கு எல்லாமுமே பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
உடனிருக்கும் காலம் உனக்கு முழுக்க முழுக்க ஒவ்வொரு விஷயங்களையும் தேவையானபடி உனக்கு நடத்தும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். ஆசைப்பட்டது எல்லாமும் நீ விரும்பிய நிலையை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு, நீ கலங்கிய நேரங்களில் உடனிருந்தவர்களை எல்லாமும் உன் மனதில் கொண்டு, நீ வேதனைப்பட்டால் அதை அவர்களினுடைய கஷ்டமாக நினைத்து உனக்கு ஆறுதல் சொன்னவர்களை ஒரு நாளும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இதையெல்லாமும் இனிமேலும் ஒரு காலமும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. நான் இருக்கும் இந்த நிலையில் உனக்கு எப்பொழுதுமே வெற்றி நிச்சயமாக உண்டு என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது உனக்கு போதும். இனி எந்த நாளும் என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தை நீ கலங்காமல் நின்று உனக்கான மாற்றங்களை எல்லாமும் நீ புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழத் தொடங்கு. எந்த நேரமும் நீ நினைத்தது எதுவுமே உனக்கு நடக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்பிய பொழுதெல்லாம் உனக்கு ஆறுதலை கொடுத்தது உன் தாய் நான் அல்லவா? இந்த ஆறுதலான வார்த்தைகள் போதும் என்று நீ நினைத்திருப்பது உண்மை என்றால் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் சந்தோஷத்தையே உருவாக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சியை தந்துவிடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. உனக்கான நேரத்தை நான் வகுத்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கான சூழ்நிலையையும் நான் என்னவென்று உருவாக்கியதோடு இனி உனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களிலும் உன்னை நான் மேன்மைப்படுத்த துணிந்து விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் உன்னோடு நான் இருப்பது உனக்கு நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நல்லதையே இனி உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றியிருந்து இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன தருகிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதிலுமே நான் இருக்கும் காலம் உனக்கு இனிமேல் உச்சகட்ட மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சூழ்நிலைகளை நான் எல்லாவற்றிலும் கஷ்டங்களை எல்லாமும் தாங்கிக் கொண்டு உனக்கான நேரத்தில் உன்னை நான் வழிநடத்த தொடர்ந்திருக்கும் இந்த பொழுதுகள் இனி எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றிலும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்.
இந்த காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக இருக்கும் இந்த நேரம் இனி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்திடத் தொடங்கு. நீ நினைத்தால் இங்கு அத்தனையும் சாத்தியமாகும். நீ நினைத்தால் இனி எல்லாமும் உனக்கு சத்தியமாகும். சத்திய வார்த்தைகளை உனக்கு நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற இந்த நேரம் இனி எல்லாமுமாக என் பிள்ளை நீ முழு கவனத்தோடு இருக்கத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்தது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனையும் மறக்காதே. எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன். இனியும் உன்னை நான் காத்து நிற்பேன். உனக்கு சோதனைகள் வந்திருந்தாலும், எவ்வளவு பெரிய வேதனைகள் வந்திருந்தாலும், அவை அத்தனையிலும் இருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறக்காதே. யாருக்கெல்லாமும் உதவி செய்த இந்த தாய் தன் மீது உண்மையான அன்பு கொண்டு, தன் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டு எப்பொழுதும் தனக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்கின்ற தன் பிள்ளைக்காக நான் இதை கூட செய்யாமல் போய்விடுவேனா? உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். உனக்கான தருணங்கள் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்த தொடங்கிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். நல்லதுதான் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இனிமேலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. நான் உறுதியாகவும் உத்திரவாதத்தோடும் சொல்லிவிட்டேன். உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றிடுவாய் என்று. அப்படியானால் இனி எங்கும் நீ கலங்காமல் நிற்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் பதறாமல் நின்று உனக்கான தேவைகளை எல்லாமும் நீ பெற்றிட வேண்டும் என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கும் காலங்கள் இனி உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் நடத்திவிடும். நீ இழந்ததை எல்லாமும் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் அதை நிச்சயமாக உனக்கு மீட்டு கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் வரக்கூடிய நேரங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்து எந்த சந்தர்ப்பத்தையும் விட்டுவிடாது வாழ்ந்துவிடு. உனக்காகவே நான் வருவேன் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை தொடர்ந்து நான் இருப்பதையும் உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். இதுவரையிலும் உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை நல்லபடியாக நல்ல சந்தர்ப்பத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை மறக்காதே.
எந்த நிலையிலும் உனக்குள் நல்மாற்றங்கள் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றி உண்டு என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேலும் என் குழந்தை, நீ தேவையில்லாமல் தயங்கி நின்றதை எல்லாமும் தவிர்த்து இனி உனக்கு நடக்கும் ஆச்சரியங்களை நீ கண்கூடாக காணத் தொடங்கு. யாரையும் எண்ணி இனிமேலும் நீ கலங்க வேண்டிய தேவையும் இல்லை, நீ வருந்த வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கான நேரங்கள் இனி முழுக்க முழுக்க உன் வெற்றியை உனக்கு உத்திரவாதப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் கை கொடுத்து காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லதை எல்லாம் நாம் காணும் காலம் இது. இன்று பிரதோஷத்தினுடைய வெள்ளிக்கிழமை நாள். இது போன்ற ஒரு அதிர்ஷ்ட நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கும் என்றால் இந்த நாளில் நீ விரும்பியதையெல்லாம் அடையத்தானே முடிவு செய்ய வேண்டும். உதாசீனங்கள் பல நேரங்களில் மன உளைச்சலை கொடுக்கத்தான் செய்யும். உயிர் போகும் வழியை அது உண்டாக்கும். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு ஒரு தெளிவை கொடுத்து அது உன்னை அமைதிப்படுத்தும். இவையெல்லாமும் தேவையற்றது என்று. அதனால் இனி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொண்டு விட தயாராகிவிடு. உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவுமே இல்லை. உனக்கு நடக்காதது என்று இங்கு எதுவும் இல்லை. நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கு நல்ல புரிதலை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு உடன் வரும் இந்த தெய்வம் எப்பொழுதும் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லை என்று எதையும் நினைத்து இனி கலங்காமல் தேவையான அத்தனையிலும் உன் வாழ்க்கை அங்கே இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ இனிமேலாவது நம்பிக்கையோடு எழுந்து நில். உன்னை கைதாங்கி நடத்திச் செல்ல நான் துணிந்திருக்கும் பொழுது இனி யாரை நினைத்தும் நீ வருத்தம் கொள்ளாதே. யாரும் உனக்கு எப்பொழுதும் எந்த நன்மைகளையும் தந்துவிட முன்வரப்போவது கிடையாது. மாறாக உனக்கு எந்த அளவிற்கு சோதனைகளை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு சோதனைகளை மட்டும்தான் இவர்களால் கொடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன் என்பது நீ இனிமேலும் உணர்ந்து கொள்ளும் உண்மையாக மாறத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே.
இந்த நேரம் உனக்கு இனி எத்தனை எத்தனை பதிலை எல்லாம் கொடுக்கப் போகிறதோ அவை எல்லாமும் உன்னுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக தீர்மானித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த எதிர்காலத்தை உனக்கென சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ தேட வேண்டும். எதிலும் உனக்கான சந்தோஷத்தை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி எப்பொழுதும் எந்த சூழ்நிலையும் உனக்கு இந்த தெய்வத்தின் துணை இருப்பதை கண்கூடாக காண்பித்து கொடுக்கும். அதிகாலையில் மயிலை கண்டால் கந்தன் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுபோலத்தான் தெய்வம் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் ஏதாவது ஒரு வகையில் இதையெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் வருவதை நீ தெரிந்து கொள்ளும் போது உனக்கு நிச்சயமாக நல்லது நடப்பதையும் உன்னால் கண்டுகொள்ள முடியும். இனி எல்லாமும் உனக்கு வெற்றியின் முகம்தான். இந்த வாழ்க்கையும் உனக்கு நிம்மதியை கொடுக்கும் நேரம்தான். கலங்கிடாமல் நின்று எதையும் தொடர்ந்து வா. உன்னால் முடியாதது என்று எதுவுமே கிடையாது. இனி எந்த இடத்திலும் நீ நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதைத்தான் நான் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.